நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தூண்டில் போடுறத பற்றி பார்க்கல. இன்றைக்கி வந்து நம்ம பிடிச்சிட்டு வந்த மீனை ஃப்ரெஷ்ஷாக கழுவி மீன் குழம்பு வைக்க போகிறோம். சரிங்களா? நம்ம வீட்டில் மீன் குழம்பு வச்ச மாதிரி நான் உங்களுக்கு வீடியோ பதிவிடலை, அதனால தான் பதிவிடுறேன். அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இல்லையா? இங்கே பாருங்க, நம்ம பிடிச்ச மீனை காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா? உயிரோடு இருக்கான் பாருங்க. பண்டாரி உயிரோடு இருக்கான்னா அடுத்து என்னது அப்படின்னா, அடுத்து ஒரு பண்டாரி தான். இதை வந்து நிறைய பேர் பண்டாரினா என்ன மீன் அப்படின்னு கேட்காங்க. புள்ளிக்கிழவா, புள்ளிக்கிழவான்னு சொல்லுவாங்கள்ல, அது கூட சேர்ந்தது தான் இதுவும். பண்டாரி ஒரு ரகம், புள்ளிக்கிழவான்ங்கிறது ஒரு ரகம். பண்டாரிங்கிறது வந்து நல்லா பருவட்டாக வரும். புள்ளிக்கிழவான்ங்கிறது கொஞ்சம் சின்ன சைஸுக்கெல்லாம் நிறைய வரும். சிவப்பு கலர் அந்த மாதிரிலாம் கலர் பார்த்துருப்பீங்கல்ல, பார்த்தீங்களா? உயிரோட இருக்கான். நல்லா போட்டுருவோம். அடுத்து இன்னொருத்தன் ஸ்பெஷல் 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 ஒருத்தன் இருக்கான் நண்பா. அவன் தான் ஸ்பெஷல். கையை கடிச்சிடக்கூடாது. வாடா வெளியே வரமாட்டேங்கான், பைய கடிச்சிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க நண்பா, பார்த்தீங்களா? இதுதான் நம்ம வீட்டில் குழம்பு. சரிங்களா? இந்த மூணு மீன், இது ஒரு மீன். நேரமே ஷார்ட்ஸில் போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம இன்னைக்கு கழுவி இதை குழம்பு வைக்க போகிறோம், இதை பொரிக்க போகிறோம். ரொம்ப நாளாக நம்ம வீட்டில் மீனே கொடுக்கல நண்பா. அதனால தான் இன்றைக்கி இந்த மீனை வீட்டுக்காண்டி ஒதுக்கியிருக்கோம். எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து இதெல்லாம் விற்றுருவோம் நம்ம வீ சூழ்நிலைக்காண்டி. சரிங்களா? இதை கழுவுறதை பார்த்துருவோம். நம்ம ஓரளவுக்கு மீனை கழுவிட்டோம். இங்கே பாருங்கள், செப்புளி மட்டும் தான் கழுவ வேண்டியிருக்குங்க. இங்கே பாருங்கள், செப்புளி இவ்வளோ நேரம் கடைசி துடி துடிச்சிட்டு இருந்தான் நண்பா. தெரியுதுங்களா உங்களுக்கு? ஆ பார்த்தீங்களா, உயிரோடு தான் இருக்கான். இப்போ தான் சடப்பட சடப்படன்னு அடித்தான். சரி அப்படின்னு பார்த்தேன். இங்க பாருங்க, உயிரோடு தான் இருக்கான். உங்களுக்கு இந்த இடத்த பார்த்தாலே தெரியும். அசைவு தெரியுதுங்களா? நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் மீன் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சொல்ல போனால் ரொம்ப நாள் ஆகிட்டு நண்பா. ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட போகிறோம். நம்ம வந்து பண்டாரி மீனை கழுவிட்டோம். அங்கே பாருங்க, பீசியில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பண்டாரி கழுவிட்டோம்னா வெட்டிட்டோம். பீஸ் தெரியுதுங்களா எப்படி இருக்குன்னு கலரு? பண்டாரி மீனை வெட்டிட்டோம். நம்ம செப்புளி மீன் மட்டும் தான் வெட்டணும். வெட்டிட்டு நான் கழுவிட்டு எல்லாத்தையும் காட்டுறேன் பாருங்கள். அப்படி நண்பா, நம்ம ஒரு வழியாக கழுவிட்டோம். கழுவுனதை காட்டுறேன் பாருங்க. இதை பாருங்க, இது பண்டாரி மீன். புள்ளிக்கிழவா பண்டாரின்னு சொல்கிறேன்ல. உள்ள வெளியே கருப்பு எப்படி இருந்துச்சு, மீட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு தெரியுதுங்களா? இதை வந்து நம்ம பொரிக்க போகிறோம். என்னோட சட்டி நிறைய வச்சிருக்கேன் அப்படின்னு நினைப்பீங்க. முதல்ல நண்பா, இதை விட மோசமாக நாங்கள் தின்னோம். இப்போது கொஞ்சம் கடன் வரின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த கடன் வரினால நம்ம மீன் மாட்டுறதை நம்ம விற்றுருவோம், ஏதாவது செலவுக்கு ஆகும் அப்படின்ட்டு. ரொம்ப நாள் கழிச்சு பிள்ளைகளே கேட்குற அளவுக்கு ஆகிட்டு நண்பா, எப்பா மீன் பிடிச்சிதாங்கப்பா அப்படின்னு. அதான் இன்னைக்கு நம்ம என்னன்னாலும் சரி மீன் இன்னைக்கு பொரித்து பிள்ளைகளுக்கு செழிப்பாக கொடுத்துடணும். ஆயிரம் கடன் இருக்கும், பிள்ளையை கேட்குற அளவுக்கு வச்சுட்டோமே அப்படிங்கிறக்காண்டி இன்னைக்கு மீனை பொரித்து குழம்பு வச்சு வெயிட்டாக சாப்பிட போகிறோம். சரிங்களா? அதை பாருங்கள். நிறைய நண்பர்கள் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, கடனை த தாண்டி வருவீங்க நண்பா, நல்லா வருவீங்க, நீங்கள் போடுங்க அப்படின்னீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய நண்பர்களுக்கு கமெண்டில் எனக்கு ரிப்ளை பண்ண முடியல, அதனால தான் நான் இப்போ சொல்கிறேன். சரிங்களா? அந்த ஆதரவாக பேச நண்பர்களுக்கெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த நேரம் நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோ நண்பர்கள் இருக்காங்க, யூடியூப்பில் இந்த நண்பர்களை சம்பாதிச்சிருக்கோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதனால தான் இதில் விளக்கம் சொல்கிறேன் நண்பா, வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம இனிமேல் வந்து செப்பிலி மீனை காட்டுறேன். இங்க பாருங்க, செப்பிலி வந்து நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு வெட்டி வச்சிட்டோம் துண்டு துண்டா. இது வந்து ஏன் ஸ்பெஷல் நண்பா, மண்டை மட்டும் எனக்கு எவ்வளோ வருஷம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? மண்டை மட்டும் எனக்கு. பொரிக்கிறதுக்கு வந்து மீன் பொடி தட்டுறோம். சரிங்களா? இப்போ நம்மகிட்ட இதான் இருக்குது. நம்ம எப்போதுமே ரங்கம் பொடின்னு ஒரு பொடி போடுவோம், அது நல்லாயிருக்கும், அதை தான் போடுவோம். இது நல்லா கலராக இருக்கும் ஓரளவுக்கு. நான் அந்த ரங்கம் பொடின்னு சொல்கிற அளவுக்கு டேஸ்ட்டு வயசில் கொஞ்சம் குறையும். மீன் இவ்வளோ மீன் இருக்குன்னா இவ்வளோ மீன் ஒரே நாளில் பொரிச்சு திங்க மாட்டோம் நண்பா. தேவைக்கு கொஞ்சோண்டு பொரிச்சிட்டு உள்ளே வச்சுக்கிடுவோம். அடுத்த நாளைக்கு திடீர்னு குழம்பு குழம்பு இல்லை அப்படின்னா ரெண்டு துண்டை பொரிச்சு கஞ்சி குடிச்சுக்கிடுவோம். அதுக்காக அப்படியே விரசி வச்சிடுறது. நல்லா உப்பு உரப்பு எல்லாமே ஏறிடும். கொஞ்சோடு நம்ம உப்பு மட்டும் தூவிருக்கோம், தூவி அப்படியே விரசுறோம். விரசியாச்சு பார்த்தீங்களா? ஃபுல்லாக விரசி வச்சாச்சு. இனிமேல் வந்து நம்ம குழம்புக்கு தேவையானது எல்லாத்தையும் பார்த்துருவோம். ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். நம்ம அந்த அன்றைக்கி இன்னும் பொரிக்கிறது எல்லாத்தையும் பார்ப்போம், குழம்பு வைக்கிறது பார்ப்போம். ரொம்ப எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயம் மட்டும் உள்ளே போட்டிருக்கோம். சரிங்களா? வெங்காயம் மட்டும் உள்ளே போட்டிருக்கோம். தக்காளி வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் தக்காளியும் பச்சை மிளகா மட்டும் சேர்த்துருக்கோம் நண்பா. பாருங்கள், நம்ம வீட்டில் எப்படி குழம்பு வைக்கிறோம் அப்படிங்கிற மட்டும்தான் நண்பரான உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நாங்கள் ஒன்றும் சமையல் ஷெஃப்லாம் கிடையாது. நாங்கள் எப்படி செஞ்சு சாப்பிட்றோம் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா மூணும் தான் சேர்த்துருக்கோம். இது வசங்கணும். அதுக்கப்புறம் தேங்காய் துருவி வச்சுருக்கோம் துருவி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அது கூட சேர்ப்பாங்க, வெங்காயம் சேர்ப்பாங்க. இது கூட ஜீரகம். சரிங்களா? தேங்காய், வெங்காயம், ஜீரகம் மூணையும் போட்டு அரைச்சிருவோம். இவ்வளோதான். பார்த்தீங்களா? பொடி வெங்காயம், ஜீரகம். நம்ம இதில் சேர்த்தது வந்து பல்லாரி வெங்காயமும் தக்காளியும் சேர்த்தோம். இதில் பல்லாரி, அதில் வந்து பொடி வெங்காயம். இதை பாருங்கள், தேங்காய் எல்லாத்தையும் அரைச்சாச்சு. நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மசாலா பொடி, மகாராஜா மசாலா பொடி சேர்த்துருக்கோம். இதை அப்படியே வந்து பச்சை வாடை போடுறதுக்கு கிண்டணும். சரிங்களா?
பச்சை வாடை போயிடுச்சுன்னு வைங்களேன், நல்லாயிருக்கும். என்ன என்ன ஒன்றுமே இல்லையா, வறண்டுட்டான்ல. ரெண்டு நிமிஷம். இப்போ புளித்தண்ணி புளித்தண்ணி சேர்க்கோம் சரிங்களா? பொரியை நல்லா பிணைஞ்சி வச்சுக்கிட்டாச்சு. பிணைஞ்சிட்டு அதை நல்லா புளிஞ்சு உள்ளே விட்டாச்சு. இது ரெண்டாவது ரெண்டு புளிஞ்சிருக்காங்க. அந்த புளிப்பு நல்லா வரணும்னா கூட ரெண்டு தடவை புளிஞ்சு ஊற்றுற தப்பே கிடையாது. நல்லா புளித்தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டாங்க. இனிமேல் வந்து நம்ம அரைச்சி வச்ச இதை ஊற்றுவாங்க. தேங்காய் அரைச்சி வச்சு பார்த்தீங்களா, அதை உள்ள சேர்க்குறாங்க. நம்ம இதையும் சேர்த்து அதில் உள்ள ஜாரில் உள்ள தண்ணி இனி ஊற்றி உள்ளே ஊற்றி விட்ருவாங்க. அவ்வளோதான். தேங்காய் பால் எல்லாம் சேர்த்தாச்சு. தேங்காய் அரைச்சி, தேங்காய் பால் கிடையாது, தேங்காய் அரைச்சி உள்ளே சேர்த்தாச்சு. பார்த்தீங்களா இப்போ என்ன கலருக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? நம்ம மீனை பொரிக்க போகிறோம். ஆ நல்லா ஊறிடுச்சு ஓரளவுக்கு பார்த்தீங்களா? எல்லாம் முதல்ல அநியாயத்துக்கு நிறைய செஞ்சுட்டு இருந்தேன் நண்பா. இப்போ குறுகிய காலமாக எதுவும் நம்ம பிடிக்கிற மீனை கூட சாப்பிட முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டோம். ஆனால் டெய்லி நீங்கள் மீன் பிடிக்கிற எல்லாத்தையுமே பார்ப்பீங்க. இவன் நல்லா மீன் திங்கான்னு கூட நீங்கள் நினச்சிருக்கலாம் ஒரு சில நண்பர்கள். நம்ம அந்த அளவுக்கு மீன் சாப்பிடல நண்பா. என்னத்தையாவது சின்ன சின்ன மீனாக விடும் பார்த்தீங்களா, அப்போ என்னைக்காவது ஒரு நாள் மீன் சாப்பிடுவேன். மீன் நிறையா பிடிப்பேன். இப்போ உள்ள சூழ்நிலைக்கு ஆண்டி நம்ம அப்பப்போ வித்துடுறது, ஏதாவது ஒரு கடன் தொல்லைக்காவது ஆகுமே அப்படின்ட்டு. பார்த்தீங்களா இங்கே குழம்பு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. கொட்டி வச்சாச்சு. இந்த பக்கம் மீன் பொரியல் நடந்துகிட்டு இருக்கு. குழம்பு நல்லா கொதி வந்துட்டு நல்லா மீனும் வெந்து வந்துருச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இப்போ மீன் போட போகிறாங்க. ம் மீன்கள் எல்லாத்தையும் உள்ளே இறக்கிற வேண்டிதான். சக்கு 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 சக்குன்னு. இது நல்லா காயணும் அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் மண்டை உள்ளே இறக்கியாச்சு. நம்ம ஃபேவரட் உள்ள போயிருக்கு. எல்லா மீனையும் உள்ளே போட்டாச்சு. மேலே வரைக்கும் உங்களுக்கு மீன் தெரியும். அவ்வளோ மீனுமே உள்ளே இறக்கியாச்சு. சரிங்களா? இங்கே மீன் ரெடி ஆகிட்டு இதை எடுக்க போகிறோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா ஃப்ளேவரு? ரொம்ப நாள் ஆகிட்டு நண்பா, நானே எப்படி சாப்பிட்டு தூக்கி இறக்கிற வேண்டிதான். அப்படியே இந்த ரவுண்டு ஒரு நாலு துண்டு போட்டாச்சு. அடுத்த ரவுண்டு சரிங்களா? அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இல்லைன்னா ஒரே துரத்தலாயிரும். குழம்பு ஓரளவுக்கு இனிமேல் ரெடி ஆயிரும். இனிமேல் தாளித்து தான் ஊற்ற வேண்டியிருக்கும். கிட்ட குழம்பு கீரை இறக்கிட்டாங்க. இதில் உப்பு மட்டும் சேர்த்துருக்காங்க நண்பா, அதை மட்டும் நான் காட்டலை சரிங்களா? அடுத்து தாளிக்க கிளம்பிட்டாங்க. எண்ணெய் ஊற்றிருக்காங்க. கடுகு, கருவேப்பிலை, சரிங்களா? அதுக்கப்புறம் பொடி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்காங்க. அது அப்படிதான். அடுத்து என்னது அப்படின்னா வெந்தயம், கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்க்காங்க. அப்படிதான். இது நல்லா கருகு, கொஞ்சம் கருவல் மாதிரி வரும் பார்த்தீங்களா? அந்த அன்னைக்கு எடுத்து உள்ளே ஊற்றிட வேண்டியதான் சரிங்களா? பொன்னிறமாக வந்துட்டா இனிமேல் அவ்வளோதான். பொடியே எல்லாம் சேர்த்துட வேண்டியதான். ஆமாம் தான் பார்த்தீங்களா? பிடிச்சி குழம்பு. குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃப்ளேவரு இருக்குது பார்த்தீங்களா? மீன் அப்படி லேசாக வரும் துண்டு எடுத்து. ஆ பாருங்க. இங்கே மீன் இப்போ ரெண்டாயிரம் ரவுண்டு பொடியாகி ரெடி ஆகிட்டு. இதில் மெயினாக உள்ளது என்னென்னா எண்ணெய் பிரிஞ்சு நிற்கி பார்த்தீங்களா? அப்படி எண்ணெய் பிரியணும். குழம்புல எண்ணெய் பிரிஞ்சாதான் குழம்பு அப்படி தேனாக இருக்கும். இங்கே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ பார்த்தீங்களா? வெளியே பார்க்க எவ்வளோ தோற்றம் கருப்பாக இருந்துச்சு. பொரிச்ச உடனே ஏதாவது வித்தியாசம் தெரியுதா நம்ம? அப்படியே மீட்டுக்குள்ளே அப்படியே கலண்டு வந்த மாதிரி வந்திருக்கான். இனிமேல் நம்ம சாப்பிட வேண்டியதான். ரொம்ப நாள் ஆகிட்டு மீன் பிடிச்சிட்டு வந்து உடனே நம்ம மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டது இன்றைக்கி தான். அது சொல்லப்போனால் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு என் மகன் சாப்பிட்டு பார்க்க போகிறா. எப்படி தெரியுதுமா?
சூப்பராக இருக்குப்பா.
பொரிச்சா நல்லா இருக்கா?
ம்,
குழம்பு நல்லா இருக்கா? அப்படி
நல்லா இருக்கு.
கொதிக்க கொதிக்க இருக்கணுங்களா? அதான் ஒன்று. சரி சரி, நம்மளும் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிடும், வயிற்றுக்கு திருப்தியாக சாப்பிட போகிறோம் நண்பா. பாருங்க மீன் எப்படி உடஞ்சி வந்துருக்கு பாருங்களேன். குழம்பு மீன் பாருங்க, அப்படியே எடுத்து வச்ச உடனே புட்டு மாதிரி கலண்டுட்டு தனியாக அது மாவா எப்படி இருக்கான் பாருங்களேன். செப்புளி மீன் நண்பா, பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? மீட் அப்படியே நல்லா நைஸாக இருக்கும். வெள்ளை மீன் எங்கேயும் இருக்கும் நண்பா.
ரொம்ப நாள் ஆயிட்டு பொரிச்ச மீன் சாப்பிட்டு. நம்ம வீட்டில் ரசம் வச்சுட்டோம். இங்க பாருங்க, உண்மையிலே ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃபீல். ஏன்னா நான் மீன் பிடிச்சிருந்தேன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் தான் சமைச்சு சாப்பிட்டு பசமப்பா. இன்னைக்கு வந்து உடனே உடனே சமைச்சிருக்கோம். இங்கே பாருங்க, பொரிச்ச மீன் பாருங்க, நல்லா மருவாக இருக்குது தெரியுமா? சூப்பர். பொரிச்ச மீன் என்றைக்குமே வேற லெவல். எனக்கு குழம்பு மீன் பிடிக்குமா பொரிச்ச மீன் பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு பொரிச்ச மீன் தான் பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பொரிச்ச மீன் தான் பிடிக்கும் அப்படிங்கிற நண்பர்கள் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? குழம்பு மீன் பிடிக்குமா பொரிச்ச மீன் பிடிக்குமா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிக்கிறீங்க, சரிங்களா? நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், சமையல் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், மீன் கட்டிங் வீடியோ, பீச் வலை வீடியோ, மீன் வலை வீடியோ அப்படின்னு நிறைய கான்செப்ட் வீடியோ போட்டுருக்கோம். நம்ம பழைய வீடியோஸ்லாம் போய் பாருங்க, செம்ம சுவாரஸ்யமாக இருக்கும். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்பு நண்பர்களே. பாய்.